الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه الكريم: إن يكونوا فقراء يغنهم الله من فضله. وقال رسول الله صلى الله عليه وسلم: تركت بعدي فتنة أضر على الرجال من النساء. رواه الترمذي. புகழனைத்தும் அகிலத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ஏக வல்லோனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகுக. சாந்தியும் சமாதானமும் ஈருலகத் தலைவர் எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அன்னாரின் உம்மத்தாகிய நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாகுக. அன்பிற்கும் இறை நேசத்திற்கும் உரித்தான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் மனிதனை உலகத்தில் படைத்து அந்த மனிதனுக்கு பல்வேறு விதமான சட்டங்களையும் பல்வேறு விதமான வேலை பளுக்களையும் அல்லாஹ் ஏற்படுத்தினான். அவன் எவ்வளவுதான் சிரமப்பட்டாலும் கஷ்டப்பட்டாலும் குடும்பம் என்று வந்துவிட்டால் அவனுடைய உள்ளத்தில் நிம்மதியை ஏற்படுத்துவதற்காக அவர்களுக்கு அல்லாஹ் மனைவிமார்களை ஏற்படுத்தினான், குழந்தைகளை அல்லாஹ் ஏற்படுத்துகின்றான். அப்ப இந்த பந்தத்திற்கு அந்நிகாஹ் என்று அரபியில் சொல்லுவார்கள். மார்க்கத்திலே இரண்டு விதமான வழிகள்தான் இருக்கிறது. ஒரு மனிதன் தன் சுகபோகங்களையும் தன் ஆசைகளையும் இச்சைகளையும் பூர்த்தி செய்வதற்காக அல்லாஹ் இரண்டு விதமான வழிகளை அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கிறான். ஒன்று ஹலாலான வழி, இன்னொன்று ஹராமான வழி. வ அல்ஹமஹா ஃபுஜூரஹா வ தக்வாஹா. மனிதனுடைய உள்ளத்தில் ஹராமான வழியையும் அல்லது ஹலாலான வழியையும் இரண்டையும் நாம் ஏற்படுத்துகிறோம். அவன் எதை தேர்ந்தெடுத்துக் கொள்கிறானோ அவன் அதற்குரியவனாக மாறிவிடுகிறான்.
நல்ல வழிகளை அவன் தேர்ந்தெடுத்தால் அவன் சொர்க்கத்திற்கு சொந்தக்காரனாக ஆகிவிடுகிறான். பாவமான வழியை அவன் தேர்ந்தெடுத்தால் நரகத்திற்கு அவன் தன்னை தகுதியாக்கிக் கொள்கிறான். அப்ப தன் இச்சைகளையும் ஆசைகளையும் பூர்த்தி செய்வதற்கு அல்லாஹ் இரண்டு வழிகளை அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கிறான். முதலாவது வழி ஹராமான இறைவன் தடுத்த ஒரு வழிக்கு விபச்சாரம் என்று சொல்லுவார்கள். ஜினா அரபியில். தன் மனோ இச்சையின்படி தான் நினைத்ததை ஆசைகளை நினைத்த பக்கம் பூர்த்தி செய்து கொள்வது, தான் எதை பார்க்கிறோமோ அவற்றைகளையெல்லாம் விரும்புவது, இவற்றிற்கு அரபியில் ஜினா என்று சொல்லுவார்கள். இறைவன் வகுத்து தந்த வழி, ஆகுமான வழி, தடை செய்யப்படாத அல்லாஹ் எந்த விஷயங்களை ஹலால் என்று கூறியிருக்கிறானோ அப்படிப்பட்ட வழிகளின் மூலம் ஒரு மனிதன் தன் ஆசைகளையும் இச்சைகளையும் பூர்த்தி செய்கிறான் என்று சொன்னால் இதற்கு ஹலால் அந்நிகா என்று சொல்லுவார்கள். செயல்கள் இரண்டுமே ஒன்றுதான், ஆனால் பார்க்கும் கோணங்கள் வேறு வேறு. இறைவன் சொல்லிவிட்டான் என்பதற்காக ஒரு செயலை நாம் செய்யும் பொழுது அந்த செயலத்திற்குரிய பயனும் கிடைத்து விடுகிறது, நன்மையும் கிடைத்து விடுகிறது. தான் மனோ இச்சையின்படி ஒருவன் தன் ஆசைகளை பூர்த்தி செய்யும் பொழுது அதற்குரிய குற்றமும் உண்டாகி விடுகிறது, இறுதியில் அதற்குரிய தண்டனைகளும் கிடைக்கிறது. அப்ப இறைவன் வகுத்து தந்த ஆகுமாக்கப்பட்ட வழிகளில் ஒன்றுதான் நிக்கா. பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸில் சொல்லி காட்டுவார்கள், இதாலம் தஸ்தஹி ஃபஸ்னா மா ஷிஅத், உனக்கு வெட்கம் இல்லாவிட்டால் நீ நினைத்ததை செய்து கொள். மனிதன் பாவமான காரியத்தை விட்டும் அவனுடைய உள்ளத்தை தடுக்கக்கூடிய ஒன்றுதான் ஹயா, வெட்கம் என்று சொல்லி காட்டுகிறார். அப்ப நிக்காஹ் என்று சொன்னால் இன்றைக்கு பரவலாக சமுதாயத்தில் எப்படி பார்க்கப்படுகிறது? ஒரு வாலிபன் அவனுடைய சிந்தனை எப்படி இருக்கும்? சீக்கிரமா நம்ம ஒரு கல்யாணத்தை பண்ணிட்டா நல்லபடியாக சந்தோஷமாக இருக்கலாம் என்று எண்ணுகிறான். இதுவே ஒரு திருமணம் முடித்தவன் மறுபடியும் நம்ம திருமணம் முடிக்காமல் இருந்திருக்க கூடாதா? அதுதான் அறிஞர்கள் சொல்லுவார்கள், திருமணம் என்பது ஒரு கோட்டை. வெளியே இருப்பவன் உள்ளே நுழைவதற்கு ஆசைப்படுவான். பார், எவ்வளவு அழகாக இருக்கிறது, எவ்வளவு பார்ப்பதற்கு ரம்மியமாக இருக்கிறது. வெளியில் இருப்பவன் உள்ளே செல்வதற்கு ஆசைப்படுவான், உள்ளே இருப்பவன் வெளியில் வருவதற்கு ஆசைப்படுவான். எப்படியாவது இதிலிருந்து நிம்மதி கிடைக்காதா என்று யோசித்துக் கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலைதான் இன்றைக்கு நிக்காஹ் முடித்தவர்களின் நிலை.
எப்பொழுது மார்க்கம் கற்றுத்தந்ததின் வழிமுறையின்படி ஒருவன் தன் வாழ்க்கையை அமைத்துக் கொள்கிறானோ அவனுடைய வாழ்க்கை நிம்மதியாக மாறிவிடுகிறது. சஹாபாக்கள் இல்ல, அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சொல் பிரபலமாக சொல்லப்படும். வசுயில அன் அலி இப்னு அபி தாலிபின் ரலியல்லாஹு அன்ஹு மா தஸவ்வஜ், நிக்காஹ் என்றால் என்ன என்று ஒரு சமயம் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் கேட்கப்பட்ட பொழுது சுருக்கமாக 4 வார்த்தைகளை அவர்கள் சொல்லுவார்கள். லுசூமு மஹர், ஒரு நிக்கா முடித்தவனுக்கு காசு, அந்த பெண்ணுக்கு மகர கொடுக்கிறது கட்டாயம். அடுத்து கேட்பவர் கேட்பார், சும்ம மாதா, அடுத்து என்ன? சுரூரு ஷஹர் என்று சொல்லுவார்கள், ஒரு மாத சந்தோஷம். அடுத்து அவர் விடல கேட்கிறார், சும்ம மாதா கால் ஹுமூமு தஹர், ஒரு மாச சந்தோஷம், காலம் ஃபுல்லா கவலை. அடுத்து சும்ம மாதா குசூரு தஹர், உன் இடுப்பு உடையும். கல்யாணம் பண்ணிட்டா மனைவி வந்து சும்மா இருக்க மாட்டா, அதை வாங்கித்தாங்க இதை வாங்கித்தாங்க. கொஞ்ச நேரம் வெளியில் போய்விட்டால் உடனே ஃபோன் கால் வந்துவிடும், இப்ப எங்க இருக்கிறீங்க, வீட்டுக்கு உடனே வாங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் நண்பர்களோடு சந்தோஷமாக தான் நினைத்த இடங்களில் சுற்றி திரிந்து கொண்டிருந்தவன் இப்பொழுது கொஞ்ச நேரம் அவனால் சுற்ற முடியவில்லை, ஒரு கட்டுக்குள் வந்து விடுகிறான். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அழகாக சொல்லி காட்டுவார்கள், குசூரு தஹர், உன் இடுப்பு உடையும். அடுத்து சொல்றாங்க நுசூலு கபர், கடைசி கபருக்குள்ளதான் போயாகணும். சொல்லக்கூடிய நோக்கம் என்ன? நீ அடைபட்டு இருக்க வேண்டும் என்ற வார்த்தைகளை ஹஸரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இப்பொழுது நடக்கக்கூடிய உண்மையை நிதர்சனமாக சொல்லி காட்டுகிறார்கள். காரணம் என்ன? மார்க்கம் சொன்னதின்படி தன் நிக்காகை அமைத்துக் கொள்ளாததின் காரணமாக கடைசி வரைக்கும் சிரமத்தில் உள்ளாக்கக்கூடியவர்களுடைய நிலைகள் அதிகம். நிக்காஹ் என்பது மார்க்கம் எப்படிப்பட்ட நிலைகளை சொல்லித் தருகிறது. முன்னோர்கள் சொல்லுவார்கள், திருமணம் என்பது 1000 காலத்து பயிர், சீக்கிரம் திருமணம் முடியுங்கள் என்பதாக சொல்லி காட்டுவார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட ஒரு ஹதீஸிலே இப்படி சொல்லுவார்கள், சில விஷயங்களை தாமதம் செய்யக்கூடாது, சில விஷயங்கள் தாமதிக்கப்படக்கூடாது. அதுல பிரதானமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவது 4 விஷயங்களை நீங்கள் தாமதம் செய்யாதீர்கள். அதில் 4 விஷயங்களை நீங்கள் தாமதம் செய்யாதீர்கள். லா துஅக்கர் ஸலாத், 3 விஷயங்களை தாமதம் செய்யக்கூடாது. அஸ்ஸலாத்து இதா அதத், தொழுகையின் நேரம் வந்துவிட்டால் உடனே தொழுகையை நிறைவேற்ற வேண்டும். அல் ஜனாசத்து இதா ஹதரத், ஜனாசா வந்துவிட்டால் உடனே அதற்கு தொழுகையை முடித்து அடக்கம் செய்து விட வேண்டும். அடுத்து சொல்றாங்க, அவள் ஐமத்து இதா வஜதத் லஹா கஃபூன், ஒரு பெண்ணுக்கு தகுந்த ஜோடி அமைந்து விட்டால் அவளுக்கு திருமணம் முடிப்பதை தாமதம் செய்யக்கூடாது என ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதை அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி காட்டுறாங்க. அப்ப திருமணத்தை பொறுத்த மட்டிலும் மார்க்கம் சொல்லித் தருவது சில விஷயங்களை சொல்லித் தருகிறது. திருமணம் முடிப்பது மார்க்கத்தில் எப்படிப்பட்ட நிலையில் இருக்கிறது, அந்தஸ்துக்களில் இருக்கிறது, அது சஹாபாக்களினுடைய சொல் எப்படி இருக்கிறது என்பதை நாம் குர்ஆன் ஹதீஸ் வரலாற்று ரீதியாக பார்க்க வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான், வலகத் அர்சல்னா ருசுலம் மின் கப்லிக் வஜஅல்னா லஹும் அஸ்வாஜன் வ துர்ரிய்யா. திட்டமாக எல்லா கூட்டத்தினுடைய நபிமார்களுக்கும் நாம் மனைவிமார்களை ஏற்படுத்தினோம், அவர்களுக்கு பிச்சிலங்களை குழந்தை செல்வங்களை ஏற்படுத்துகின்றோம் என்று அல்லாஹ் அல் குர்ஆனில் பதிவு செய்கிறான். நபிமார்களினுடைய சுன்னத்தாக இருக்கிறது திருமணம். நபிமார்களினுடைய சுன்னத், எல்லா நபிமார்களும் திருமணம் செய்திருக்கிறார்கள். அந்நிக்காஹு மின் சுன்னத்தி, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நிக்காஹ் என்பது என்னுடைய வழிமுறையாக இருக்கிறது. ஃபமன் ரகிப அன் சுன்னத்தி ஃபலைஸ மின்னி, யார் என்னுடைய சுன்னத்தை புறக்கணித்தாரோ அவர் நம்மை சார்ந்தவர் அல்ல என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப மேற்கூறப்பட்ட விஷயத்தின் மூலமாக, ஆயத்தின் மூலமாக இமாம் குர்துபி ரஹ்மஹுமுல்லாஹ் சொல்லி காட்டுகிறார்கள், நிக்காஹ் என்பது எல்லா நபிமார்களினுடைய சுன்னத்தாக இருக்கிறது, இதை மறுக்க முடியாது என்று சொல்றாங்க. உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள், ஒரு மனிதனுக்கு வயோதிகம் என்பதும் அவனுடைய பாவமான காரியமும் இந்த இரண்டை தவிர வேறு எந்த ஒன்றும் அவன் திருமணம் செய்வதை தடுக்கக்கூடாது என்று சொல்லி காட்டுறாங்க. லா யம்னஉ மினன் நிக்காஹி இல்லா அஜுசுன் அவ் ஃபுஜூர், எந்த ஒன்றும் அவனுக்கு திருமணம் முடிப்பதை தடுக்கக்கூடாது, அவன் திருமணம் செய்தே ஆக வேண்டும். உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி காட்டுறாங்க. அப்ப நாம் யோசித்து பார்க்கிறோம், திருமணத்தை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நிறைய இடங்களில் சொல்லி காட்டுகிறார். ஒரு இடத்தில் அல்லாஹ் சொல்லுவான், யகூனு ஃபுகரா யுக்னிஹிமுல்லாஹு மின் ஃபத்லி, நீங்கள் திருமணம் முடியுங்கள், நிக்காஹ் செய்யும் பொழுது அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அவருடைய பொருளாதாரத்தின் நிலையை மேம்படுத்துகிறான். நீங்கள் ஏழைகளாக இருந்தால் திருமணம் முடிப்பவரை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா செல்வந்தர்களாக மாற்றுகிறான். யகூனு ஃபுகரா யுக்னிஹிமுல்லாஹு மின் ஃபضலி. அப்ப ரிசுக்கை இழுத்து கொண்டு வரக்கூடிய ஒரு மனிதனுக்கு ரிசுக்கை அல்லாஹ்வின் புறத்திலிருந்து இழுத்து கொண்டு வரக்கூடிய மிகப்பெரிய ஒரு சாதனம் நிக்கா. இப்ப யோசித்து பார்க்கிறோம், பல பேர் நம்மில்ல திருமணம் முடித்திருக்கிறோமே, அதே நிலையில் தானே நாம் இருக்கிறோம் என்று சொன்னால் ஹதீஸிலே விளக்கம் சொல்லி காட்டுகிறார்கள், திருமணம் முடித்த பிறகும் கூட பொருளாதாரத்தில் எந்த ஒரு மாற்றமும் இல்லையே, நான் அப்படியே தானே இருக்கிறேன், அதே வியாபாரம் தான், அதே தொழில்துறை தான், எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லையே என்று நாம் யோசிக்கும் பொழுது இந்த வசனத்திற்குரிய விளக்க உரையில் நிறைய சஹாபாக்கள் சொல்லி காட்டுகிறார்கள், நிக்காஹுடைய நோக்கம் கத்துல் பஸர், அவனுடைய பார்வை கெட்ட பார்வையை விட்டும் பாதுகாப்பது. வ அஹ்சனுல் ஃபர்ஜ், தன்னுடைய மர்மஸ்தானத்தை பாவமான காரியங்களை விட்டும் தடுத்து வைத்துக் கொள்வது. இந்த இரண்டும் தான் ஒரு மனிதன் நிக்காஹ் செய்ய வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறது. எந்த ஒரு மனிதன் நிக்காஹ் முடித்த பிறகு தன் பார்வையை பாவமான காரியங்களை விட்டும் தடுத்து வைத்துக் கொள்ளவில்லையோ, தன் மறைவிடத்தை பாவமான காரியங்களை விட்டும் தடுத்து வைத்துக் கொள்ளவில்லையோ, அவருக்கு இந்த நிக்கா செல்வத்தை கொண்டு வராது என்று சொல்லி காட்டுறார். யகூனு ஃபுகரா, அல்லாஹ் சொல்லுகிறான், திருமணம் முடியுங்கள், உங்களுக்கு நாம் பொருளாதாரத்தை மேம்படுத்துகிறோம். மனிதர்களில் பல நபர்கள் திருமணம் முடிக்கிறார்கள், அவர்களுக்கு எந்த மாற்றமும் ஏற்படவில்லை என்று சொன்னால் முதல் கட்டமாக தன் பார்வையை அவன் சரி செய்ய வேண்டும். அவன் தன் மறைவிடத்தை பாவமான காரியங்களை விட்டும் தடுத்து வைத்துக் கொள்ள வேண்டும். நிக்காஹுடைய இரண்டு நோக்கம் பூர்த்தியாக இருக்கும் பொழுதே அல்லாஹ் தன் வாக்குறுதியை பூர்த்தியாக்குகிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸில் இப்படியே தெளிவாக சொல்லி காட்டுகிறார்கள், யா மஅஷர ஷபாப், ஓ வாலிப கூட்டமே, மனிஸ்ததா மின்கும் அல்பாதியா, உங்களுக்கு குழந்தை பெற்றுக் கொடுப்பதற்கு சக்தி இருக்குமேயானால் ஃபல்யதஸவ்வஜ், நீங்கள் திருமணம் முடித்துக் கொள்ளுங்கள். ஃபைன்னஹு, காரணம் என்ன தெரியுமா? திருமணம் இருக்கிறதே அகத்துல் பஸர், அது தன் பார்வையை தாழ்த்த பாதுகாக்கும். வ அஹ்ஸனல் லில் ஃபர்ஜ், அது தன் மறைவிடத்தை பாதுகாக்கும், பாவமான காரியங்களை விட்டும் பாதுகாக்கும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக சொல்லி காட்டுகிறார். அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அடிக்கடி சொல்லுவார்களாம், அத்தியுல்லாஹ ஃபீமா அமர பின்கும் மினன் நிக்காஹ், அல்லாஹ் நிக்காஹுடைய விஷயத்தில் ஹலாலான முறையில் நீங்கள் அல்லாஹ்விற்கு வழிபட்டு விடுங்கள். நாம் சரியான முறையில் வழிபடுவோமேயானால் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா தன் வாக்குறுதியை நிறைவேற்றுகிறான். தன் வாக்குறுதி என்ன? யகூனு ஃபுகரா, நீங்கள் திருமணத்திற்கு முன்னால் ஏழைகளாக இருந்தால் யகுனிஹிமுல்லாஹு மின் ஃபத்லி, அல்லாஹ் தன்னுடைய சிறப்பின் மூலமாக, தன்னுடைய ஃபதுலின் மூலமாக உங்களை செல்வந்தர்களாக ஆக்குகிறான் என்பதாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான். நம்முடைய மார்க்கத்தின் சட்டங்கள் ஒவ்வொன்றையும் நாம் எடுத்து பார்க்க வேண்டும். எந்த ஒரு சட்டமும் இயற்கைக்கு முரணாக இருக்காது. மார்க்கம் வகுத்து தந்த எந்த ஒரு சட்டமும் இயற்கைக்கு முரணாக இருக்காது. இயற்கையோடு ஒத்துப்போகக்கூடிய மார்க்கம். மனிதன் ஒரு பெண்ணின் மீதும் ஒரு பெண்ணுக்கு ஒரு ஆணின் மீதும் ஏற்படக்கூடிய ஈர்ப்பு இருக்கிறதல்லவா, இதை மார்க்கம் தடுக்கவில்லை, பார்க்க கூடாது என்று சொல்லவில்லை. ஹலாலான வழியை நீ தேர்ந்தெடுத்துக்கொள் என்ற வழியை ஏற்படுத்துகிறது. இதற்கு மாற்றமாக துறவரத்தை சில மதங்கள் ஏற்படுத்துகிறது. துறவரத்தை ஒரு புனிதமாக காட்டுகிறது. இது துறவரம். துறவரம் என்று சொன்னால் திருமணம் முடிக்காமல் தன் ஆசைகளை கட்டுப்படுத்துவது, பெண்களோடு சேராமல் தன் ஆசைகளை கட்டுப்படுத்திக் கொள்வது. இது மனிதனுடைய தேட்டத்திற்கும் மாற்றமானது, இயற்கைக்கும் மாற்றமானது. துறவரத்தை எப்பொழுதும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஆதரித்ததில்லை, இஸ்லாமிய மார்க்கமும் ஆதரித்ததில்லை. சில மதங்கள் ஏவுகிறது துறவரத்தை, கிறிஸ்துவ மதம் ஆதரிக்கிறது, பாதிரியார்கள் திருமணம் முடிக்காமல் இருப்பதை ஆதரிக்கிறது. ஆனால் மார்க்கம் அப்படி அல்ல, இயற்கைக்கு தோதுவானது. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், ஜாஅ ஸலாசத்துன் ரஹ்பத்துன் மினா புயூத்தி அஸ்வாஜின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மூன்று நபர்கள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவிமார்களிடத்தில் வந்தார்கள். யஸ்அலூன அனில் இபாதத்தின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி அவர்கள் எப்படி வணங்குவாங்க அப்படின்னு கேட்கிறாங்க. அவங்களுக்கு சொல்லப்பட்ட பொழுது நபி அவர்கள் இரவெல்லாம் நின்று வணங்குவார்கள், பகலெல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைப்பு பணியில் ஈடுபட்டு இருப்பார்கள் என்று சொல்ல பொழுது ஃபகாலு ஹைன நஹ்னு மின் நபி ஸல்லல்லாஹு, அவங்க சொன்னாங்க, நபி அவர்களே அப்படி இருக்கும் பொழுது நாம் என்ன செய்வது? இப்ப ஒருத்தர் சொல்லிட்டாரு, என்ன சொன்னாரு? وقال أخو آخر وقال أحدهم أنا أصلي الليل والنهار أبدا. ஒருத்தர் சொல்றாரு, எப்பொழுதுமே இனிமேல் நான் இரவு நோன்பு நின்று வணங்குவேன், நான் தூங்க மாட்டேன். இன்னொருத்தர் சொல்றார், வக்கால ஆகர் அன அசூமு தஹ்ர அபதா, நான் எப்பொழுதுமே இனிமேல் நோன்பு நோத்து கொண்டிருப்பேன். வந்த இன்னொருத்தர் சொல்றாரு, வக்கால ஆகர் அன அஅ்தஸிலு நிசா ஃபலா அத்தஸவ்வஜு அஹபதா, நான் இனிமேல் பெண்களோடு உறவு வைத்துக் கொள்ள மாட்டேன். மூன்று நபரும் ஒவ்வொரு சபதம் ஒன்றை எடுக்கிறார்கள்.
ஃபலம்மா ஜா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நபி அவர்கள் எப்பொழுது வீட்டிற்கு வருகிறார்களோ இந்த விஷயத்தை கேள்விப்படுகிறார்கள். கேள்விப்பட்டவுடன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், ஃபகுல்தும் கதா வ கதா அமா வல்லாஹி இன்னி லஅக்ஷாக்கும் லில்லாஹி வ அத்காக்கும். நபி அவர்கள் இப்படி சொன்னாங்க, நீங்க இந்த இந்த வார்த்தையை சொல்லி நீங்கள் உறுதி எடுத்துக் கொண்டீர்களா? கேட்டுவிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உங்களை விட நான் அல்லாஹ்வை அதிகம் அஞ்சக்கூடியவன், உங்களை விட நான் அல்லாஹ்வை அதிகம் பயப்படக்கூடியவன். ஃபஇன்னி வ அஸூம் வ அஃப்தரி, நான் நோன்பு நோக்கிறேன், நோன்பை விடுகிறேன். வ உஸல்லி வ அர்கது, நான் இரவு நேரங்களில் சில நேரம் தொழுகிறேன், சில நேரம் ஓய்வெடுக்கிறேன். நான் பெண்களோடு மனைவிமார்களோடு ஹலாலான முறையில் உறவு வைத்துக் கொள்கிறேன். எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வார்த்தையின் மூலமாக சொல்லி காட்டுவது என்னவென்றால், துறவரம் என்பது இஸ்லாத்தில் முழுவதுமாக தடை செய்யப்பட்டது. மார்க்கம் இயற்கைக்கு முரணாக எந்த ஒன்றையும் நம்முடைய மார்க்கம் அங்கீகரித்ததில்லை. எனவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், யகூனு ஃபுகரா யுக்னிஹிமுல்லாஹு மின் ஃபத்லி. திருமணம் என்பது எல்லா நபிமார்களும் செய்து கொண்ட சுன்னத்தான வழிமுறையாக இருந்து கொண்டிருக்கிறது. அப்ப திருமணத்தை எல்லா நபிமார்களும் செய்திருக்கிறார்கள். குறிப்பாக நபிமார்களுடைய சுன்னத்தாக 4 விஷயங்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. முதலாவது அல் ஹயா, வெட்க குணம், பாவமான காரியங்களை விட்டும் தன்னை தடுத்துக் கொள்வது நபிமார்களுடைய வளமையாக இருந்திருக்கிறது. இரண்டாவது அல் இத்ர், வாசனை திரவியத்தை நபிமார்கள் பூசிக்கொண்டிருப்பார்கள். மூன்றாவது அஸ்வாக், மிஸ்வாக் செய்யும் வளமையை நபிமார்கள் கொண்டிருப்பார்கள். மிஸ்வாக் நாம் எல்லாம் செய்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நேரங்களிலும் மிஸ்வாக்கு செய்வதின் மூலமாக சுமார் 99 நன்மைகளை எழுதி காட்டுறாங்க. 99 நன்மை. ஒரு தடவை நாம் மிஸ்வாக் செய்துவிட்டு ஒரு வணக்கத்தை செய்யும் பொழுது மிஸ்வாக் செய்துவிட்டு தொழக்கூடிய தொழுகையை மிஸ்வாக் செய்யாமல் செய்யக்கூடிய தொழுகைக்கும் அல்லாஹ் 70 மடங்கு நன்மையை தருகிறான். மிஸ்வாக் செய்வதில் மிக குறைந்த அந்தஸ்து நன்மை என்ன தெரியுமா? அவர் இந்த உலகத்தை விட்டு பிரியும் பொழுது கலிமாவினுடைய நசீபை அல்லாஹ் ஆக்குகிறான், அவங்களுடைய நாவிற்கு அல்லாஹ் வழங்குகிறான். இது மிஸ்வாக்கினுடைய மிக குறைந்த அந்தஸ்து. இந்த உலகத்தை விட்டு பிரியும் பொழுது கலிமாவினுடைய பாக்கியத்தை அல்லாஹ் தருகிறான். பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தை விட்டு பிரிவதற்கு முன்னதாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய மடியில் தான் ரசூலுல்லாஹ் படுத்திருந்தார்களாம். ஒரு பக்கம் நஞ்சு கலக்கப்பட்டு தின்ற அந்த ஆட்டு இறைச்சியினுடைய வேதனை ரசூலுல்லாஹுடைய உடலை வாட்டி கொண்டிருந்தது. ஆயிஷா ரலியல்லாஹுடைய மடியில் படுத்திருக்கிறார்கள். படுத்திருக்கும் பொழுது அவர்களுடைய உடல் எல்லாம் வேதனையில் இருக்கிறது. கண்களில் ரசூலுல்லாஹ் தண்ணீர் வடிந்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அவர்களை பார்க்கிறார்கள். பக்கத்தில் நின்ற அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப், ஆயிஷா ரலியல்லாஹுடைய சகோதரர், அவருடைய பையில் இருக்கக்கூடிய மிஸ்வாக்கை ரசூலுல்லாஹ் பார்க்கிறார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு புரிந்து கொண்டாங்க, பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிஸ்வாக் செய்வதை எதிர்பார்க்கிறார்கள் என்று சொன்னவுடன் ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அந்த மிஸ்வாக்கை வாங்கி தன் பற்களினால் அரைத்து ரசூலுல்லாஹிற்கு கொடுக்கிறார்கள். இறுதி நிலை பெருமானாருடைய நிலை என்ன தெரியுமா? இந்த உலகத்தை விட்டு பிரியும் பொழுதும் பெருமானார் மிஸ்வாக் செய்த நிலையிலேயே பிரிந்தார்களே. இப்ப நபிமார்களுடைய சுன்னத் மூன்றாவது மிஸ்வாக் என்பதாக சொல்லி காட்டுகிறார்கள். நான்காவது அந்நிக்காஹ். நபிமார்களுடைய சுன்னத் நிக்காஹ் என்பதாக கிதாபுகளில் சொல்லி காட்டுகிறார்கள். அதனால் தான் ரசூலுல்லாஹ் நிக்காஹுடைய விஷயத்தில் மிக மிக வலியுறுத்தி இருக்கிறார்கள். நிக்காஹுடைய விஷயத்தில் மிக முக்கியமாக நாம் கொடுக்க வேண்டியது மகர் கொடுத்து திருமணம் முடிப்பது. அல்லாஹ் அல் குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான், ஆத்துன் நிசா சதகாத்திஹின்ன நிஹ்லா, நீங்கள் பெண்களுக்கு நீங்கள் மகரை கொடுத்து நீங்கள் திருமணம் முடியுங்கள். மகர் எந்த விஷயத்தில் இருந்தாலும் அது பணமாக இருக்கலாம் அல்லது பொருளாக இருக்கலாம், எல்லா நிலையிலேயும் தங்கமாக இருக்கலாம், மகரை கொடுத்து நீங்கள் திருமணம் முடியுங்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுறாங்க. இஸ்லாமிய அடையாளம் மிக முக்கியமாக ஒரு மனிதன் திருமணம் முடிக்கும் பொழுது அவனுடைய வணக்கமும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா பரிபூர்ணத்துவத்தை ஏற்படுத்துகிறார். திருமணத்திலேயே ஆடம்பரமான திருமணங்களை மார்க்கம் மிக வன்மையாக கண்டிக்கிறது. பல லட்சங்கள் பல லட்சங்களை கொட்டி பல்வேறு விதமான திருமண மண்டபங்களை பிடித்து அதில் தேவையற்ற வீடியோக்களையும் மார்க்கத்திற்கு முரணாக வரதட்சணைகளின் மூலமாகவும் திருமணம் முடிப்பதை மார்க்கம் மிக மிக வன்மையாக கண்டிக்கிறது. காரணம் என்ன? ஹதீஸிலே ரசூலுல்லாஹ் ஒரு இடத்தில் சொல்லி காட்டுகிறார்கள், அல்லாஹ்விற்கு மிக பிடித்தமான விருந்து என்ன தெரியுமா? அல்லாஹ் எந்த வலிமாவிலே ஏழைகள் அதிகமாக கலந்து கொள்கிறார்களோ அதை அல்லாஹ் அந்த நிக்காகை உடனே கபூல் செய்கிறான் என்பதாக ஹதீஸுடைய கருத்தாக இருக்கு. ஏழைகள் அதிகமாக கலக்கக்கூடிய நிக்காகை அல்லாஹ் விரும்புகிறான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுறாங்க. அப்ப திருமணத்துடைய விஷயத்தில் வீண் விரயத்தை அல்லாஹ் வெறுக்கிறான். இன்னல் முபத்திரீன் கான இஹ்வான ஷயாத்தீன், நிச்சயமாக வீண் விரயம் செய்பவர்கள் சைத்தானினுடைய தோழர்கள் என்பதாக ஹதீஸிலே வருகிறது. இன்னைக்கு பார்க்கிறோம் எவ்வளவு உணவுகள் வீணடிக்கப்படுகிறது, எத்தனை இடங்களில் தண்ணீர்களும் உணவுகளும் வீண் விரயமாக கொட்டப்படுகிறது.
ஆனால் எத்தனை வீடுகளில் ஒரு நாளைக்கு உணவில்லாமல் கழிக்கக்கூடிய இஸ்லாமியர்களுடைய குடும்பங்கள் எத்தனை? அந்த உணவுகளை நாம் ஏழைகளுக்கு கொடுத்தாலும் கூட அல்லாஹ் அந்த நிக்காஹ்களை கபூல் செய்கிறான். காரணம் என்ன? அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா எந்த இடத்தில் மார்க்க சட்டங்கள் அதிகமாக நிலைநாட்டப்படுகிறதோ அந்த நிக்காஹ்களை அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா கபூல் செய்கிறான். எனவே அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா பிடித்தமான முறையில் தன்னுடைய திருமண வைபவங்களை அமைத்துக் கொள்வதற்கும் மார்க்கம் சொல்லித்தந்த முறைப்படியின்படி சாதாவான சர்வசாதாரணமாக ஒரு எளிய முறையில் தன்னுடைய நிக்காஹ்களை அமைத்துக் கொள்வதற்கு வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தௌஃபிக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.